வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி சங்கர். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய நம்முடைய ஐயா Podhuvudaimoorthy அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இன்னைக்கு அக்ஷய லக்ன முறைப்படி ஒரு ஜாதக ஆய்வு. கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணமாகி எங்களுக்கு ஆறு வருடம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகர் வந்தார். ஸோ இவங்களுக்கு குழந்தை பிறப்புக்கு அப்படின்னும் போது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் ரெண்டுமே பார்த்தா மட்டும்தான் பலன் சரியா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பு. அதே போல குழந்தை பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது முதல்ல ஆண் ஜாதகத்துக்கு. இப்போ ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ரிஷப லக்னம் போயிட்டு இருக்கு. ஒன்று ஆறு ஆதிபத்தியமாகிற சுக்கிர பகவான் இவருக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. ஜாதகர் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல இருக்கிறதோ இல்ல பிரச்சனைக்குரிய வேலையை பார்க்கிறவரா இருக்கலாம் அப்படிங்கிறது தான். எல்லாருக்குமே வந்து ஒன்று ஆறு சம்பந்தப்பட்டாலோ இல்ல ஒன்று எட்டு சம்பந்தப்பட்டா அவங்க பிரச்சனைக்குள்ள இருப்பாங்களா அப்படின்னா அது கிடையாது. அவங்க ஒரு பிரச்சனைக்குரிய வேலையை பார்க்கலாம் அல்லது பிரச்சனைக்குரிய இடத்துல அவங்க இருக்கிறது அப்படிங்க மட்டும்தான் அது எடுத்துக்கலாம். சரி, இப்போ ஒன்று ஆறு ஆதிபத்தியம் இல்லையா, சுக்கிர பகவான் இவருக்கு ஆறுல இருக்காரு. சரி, குழந்தை பிறப்புக்கு நம்ம எந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஆண்களுடைய வீரியத்தன்மையை பார்க்கணும், முயற்சி அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கணும். ஸோ இப்போ இவங்களுக்கு மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது வந்து கடக லக்னம் ஆகுது. ஸோ கடகத்தோடைய அதிபதி இவங்களுக்கு எங்க இருக்காருன்னா சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்துல Kanni ல இருக்காரு. வீரியம் நல்லா இருக்கு, முயற்சியும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முயற்சி மூலம் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னு தீர்க்கமா சொல்ல முடியும். சரி, அதுக்கு அடுத்து ஐந்தாம் பாவம்ங்கிறது குழந்தை. ஸோ குழந்தைன்னும் போது ஐந்தாம் பாவம்ங்கிறது இவங்களுக்கு Kanni, அதிபதி புதன் பகவான். ஸோ புதன் பகவான் இவருக்கு ஐந்தாம் இடத்துலயே இருக்காரு. அப்போ குழந்தைங்கிற விஷயம் இவங்களுக்கு நிச்சயமா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தீர்க்கமா தெரியுது. சரி, இவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்கும் போது இவருடைய ஜாதகத்துல எந்த ஒரு விஷயமும் வந்து டிராபேக்கா இல்லை. அப்போ பெண்ணோட ஜாதகத்துல என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ பெண்ணோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு Dhanusu லக்னம் போயிட்டு இருக்கு. Dhanusu லக்னத்தோடைய அதிபதி குரு பகவான். குரு பகவான் இவருக்கு நாலாம் இடத்துல இருக்காரு, அதாவது மீனத்துல இருக்காரு. அப்போ ஜாதகர் சுகமா இருக்காரு அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். சரி, இவங்களுக்கு எந்த பாவம் பார்க்கணும் அப்படின்னா குழந்தைக்கு ஐந்தாம் இடம் பார்க்கணும். ஐந்தாம் இடம் இவங்களுக்கு Mesham ஆகுது. அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இவங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காங்க. ஸோ ஐந்துக்கு ஏழுங்கிறது முயற்சி அப்படின்ற மாதிரி இருக்கு. குழந்தைக்கான முயற்சி இவங்க எடுப்பாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இப்போ எட்டாம் பாவம் இவங்களுக்கு பார்க்கணும். எட்டாம் பாவம்ங்கிறது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ இவங்களுக்கு எட்டாம் பாவம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா Kadagam ஆகுது. கடகத்துடைய அதிபதி சந்திரன், அவரு எட்டாம் இடத்துலயே இருக்காரு. அப்போ எட்டாம் பாவ அதிபதி எட்டுலயே இருக்கும் போது பிரச்சனைகள் எதுவும் இல்லை, அந்த பாவம் நல்லா இருக்கு அப்படிங்கறது நம்ம தெளிவா சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் ஜாதகத்திலயுமே வந்து பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எதுவுமே தென்படலை நம்மளுக்கு. அப்போ சரி, ஏன் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு நம்ம கிட்ட கேக்குறாங்க. இவருக்கு இந்த ஆணுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு ALP நட்சத்திர புள்ளி ரோகிணி இரண்டாம் பாதம் போயிட்டு இருக்கு. ரோகிணி இரண்டாம் பாதத்தோட அதிபதி யாரு அப்படின்னா சந்திர பகவான் ஆகுறாரு. சந்திர பகவான் இவருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்காரு, அதாவது Kanni ல இருக்காரு. அப்போ இவருடைய சிந்தனை செயல் எல்லாமே வந்து குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டுமே வந்து சிந்திச்சிட்டு இருப்பாங்க.
சரி, இப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஸோ ரோகிணி இரண்டாம் பாதம்ங்கிறது நிகழ்கால கர்மாங்கிறதுனால இவங்களுக்கு சீக்கிரத்தில், அதாவது டிசம்பர் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே இவங்களுக்கு இந்த குழந்தை பேருங்கிற விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தீர்க்கமாக சொல்லலாம். இது போன்ற துல்லியமான ஜாதக ஆய்வு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களும் வந்து பார்த்து அதில் இருக்கிற குறை நிறைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ALP வகுப்புக்குள்ளே நீங்களும் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். ஏன்னா இந்த ALP ஜோதிட முறையில் மட்டுமே வந்து பதினைந்து நாட்களில் சிறந்த ஜோதிடராக வந்து துல்லியமாக பலன் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு இந்த வகுப்பு அமையும். நீங்களும் வந்து இந்த ஜோதிட வகுப்புல கலந்துக்கணும், பயன்பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.